ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தகவல் தான். வரக்கூடிய பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்று நிகழக்கூடிய மகா சிவராத்திரியை தொடர்ந்து இருபத்தி ஏழாம் தேதி அன்று அற்புதமான அமாவாசையும் நிகழ இருக்கு. இந்த அமாவாசைக்கு அப்புறமா நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களும் வந்து உருவாகுது. இதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் மேசராசினியர்களாகிய நீங்கள் அடைய போகிறீங்க, என்னென்ன விஷயங்களில் கவனமாக செயல்படணும் அப்படின்றத எல்லாத்தையும் தான் தெளிவாக இந்த பதிவோட நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்து அடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே அமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவே நல்ல நாளுங்க. இந்த நாளில் முன்னோர்களை வழிபாடு செய்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு பலன்களானது கிடைக்கும். பொதுவாக முன்னோர்களுக்குன்னு உரிய ஒரு நாள் அப்படின்னா இந்த நாளை தான் வந்து சொல்லுவோம். அவர்களை நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னாலே நமக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியாக போகும். குறிப்பாக பித்ருக்களுடைய தோஷங்கள் இருக்குது, சாபங்கள் இருக்குது அப்படின்னா அதன் மூலமாக நம்ம நிறைய பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் வந்து பார்க்க வேண்டியிருக்கும். அதை நம்ம கண்டிப்பாக உடனடியாக வந்து நிவர்த்தி பண்ணிக்கணும். அப்படிப்பட்ட இந்த அற்புதமிக்க நாளில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறதும் ரொம்பவே அபரிவிதமாக இருக்கும். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் என்ன மாதிரியான கிரக மாற்றங்களை மேசராசி என்பவர்கள் சந்திக்க போகிறாங்க அப்படின்றதான் தொடர்ந்து பார்க்க இருக்கும். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. ராசி மண்டலத்தில் முதலாவதாக இருக்கக்கூடிய மேசராசி நேயர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளின் அடிப்படையில் பார்க்கையில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாவது இடத்துக்கு குரு பகவானும் மூன்றாவது இடத்துக்கு செவ்வாய் பகவான் வக்ரம் நிலையிலும் வந்து இருக்க போகிறாரு. தைரிய வீரிய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய மூன்றாவது இடத்துல செவ்வாய் வக்ரமாக வந்து மாற போகிறாரு. மேலும் ஆறாவது இடத்துல பார்த்தீங்கன்னா கேது பகவான் வந்து இருக்கிறாரு. லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய பதினோராவது இடத்துல சனி பகவானும் புதன் பகவானும் சூரிய பகவானும் சேர்ந்து இருக்கிறாங்க. அதாவது இந்த மூன்று கிரகங்களுடைய சேர்க்கையானது இந்த டைம்ல இருக்கு. கூடவே விரயஸ்தானம்னு சொல்லக்கூடிய பனிரெண்டாவது இடத்துல சுக்கிர பகவான் மற்றும் ராகு பகவான் இணைந்து வந்து காணப்பட போறாங்க. அதோடு இந்த நாட்களில் சுக்கிரனும் உச்சத்தில் வந்து இருக்கிறாருங்க. ஸோ சுக்கிரன் இந்த காலகட்டங்களில் வக்ரமாக இருக்கக்கூடிய நிலையில என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்னா நிறைய மாற்றங்கள் ஏற்பட இருக்கு. பொதுவாகவே சுக்கிரன் அப்படின்றவர் ஒரு சுப கிரகம். குரு பகவானுக்கு அடுத்து இருக்கக்கூடிய சுப கிரகம்னா அது சுக்கிரன் மட்டும்தான். சுக்கிரன் அப்படின்னாவே அழகு, ஆடம்பரம், செல்வாக்கு, மகிழ்ச்சி, இன்பம் இப்படி எல்லாத்துக்கும் வந்து காரணியாக இருக்கக்கூடியவர். ஸோ அவர் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் நிறைய மாற்றங்கள், அதாவது நல்ல நல்ல பலன்கள் எல்லாம் இருக்க போகுது. லாபஸ்தானத்தில் போய் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து இருக்கிறாரு. லாபஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறது அப்படிங்கிறது அற்புதமான பலன்கள் கிடைக்கிறதுக்கான ஒரு அறிகுறி.
வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் பார்த்தீங்கன்னா வக்ர நிவர்த்தி வந்து அடைய போகிறாரு. இதனாலேயே மேசராசி என்பர்களே பல பிரச்சனைகளில் உங்களுக்கு தீர்வுகளானது கிடைக்க இருக்கு. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதிக்கு அப்புறமா புதன் பகவானும் பயிற்சி ஆகிறாரு. அதாவது மீன ராசியில் புதன் நீச்சமாக இருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டம், கூடவே அங்கே சுக்கிரனும் உச்சத்தில் வந்து இருக்க போகிறாங்க. ஸோ நிறைய பரிவர்த்தனைகளானது அந்த இடத்துல நடக்க போகுதுங்க. நீச்சபங்க ராஜயோகம் அப்படின்றது இதனால் உருவாகும். அதாவது இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ராசியில் சுக்கிரன் வக்ரமாக இருக்கக்கூடிய டைமிங்கில் சூரியன் பதினோராவது இடத்துல இருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டங்களில் சனி பகவானை வந்து அஸ்தமனம் செய்ய போகிறாரு. இதனால் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய மேசராசி என்பர்களாக நீங்கள் இருக்கீங்களா? இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக அதற்குரிய முயற்சிகளில் இருந்தீங்கன்னா குழந்தை பாக்கியமானது கிடைக்குங்க. இது மட்டும் இல்லை, இந்த காலகட்ட கட்டத்தில் மேசராசி நேயர்களுக்கு மனசுக்கு பிடிச்ச காரியங்கள் எல்லாமே வந்து நடக்க ஆரம்பிக்கும். என்ன விஷயத்தை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, என்ன ஆசைப்படுறீங்களோ அதை எல்லாமே வந்து நடக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய திருமண தடைகள் எல்லாமே வந்து விலகி திருமண வாய்ப்புகள் எல்லாம் கைகூடி வரும். மேலும் அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது தடைகளை எல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, இந்த தடையெல்லாம் நீங்கி எப்படா நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு எதிர்நோக்கிட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு மேசராசி என்பர்களுக்கும் இந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப புண்ணியமான ஒரு காலகட்டங்கள் தான். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் அதில் இருக்கக்கூடிய தடைகளெல்லாம் விலக்கி வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நேரமாக வந்து உருவாக போகுது. ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் வீடு, வாகனம் இது போன்ற விஷயங்கள்லையும் கவனங்கள் வந்து செலுத்துங்க. ஏன்னா நீங்கள் என்ன விஷயத்தை திட்டமிடுறீங்களோ அதை திட்டமிட்டபடியே வந்து நிறைவேற்றுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளுடைய செயல்பாடுகளின் மூலமாகவே உங்களுக்கு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து எல்லாமே வந்து கிடைக்க போகுது. பங்குச்சந்தை சம்பந்தப்பட்ட காரியங்களில் இருக்கீங்க அப்படின்னா அதில் நீங்கள் ஏதாவது முதலீடுகள் செய்கிறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக கவனமாக இருங்க. ஏன்னா உங்களுக்கு என்ன விஷயங்கள் தெரியுதோ அதில் நீங்கள் செயல்படுத்துனீங்க அப்படின்னா மட்டும்தான் பலன் கிடைக்கும். அதே போல் தாங்க எந்த ஒரு விஷயம் செய்கிறதா இருந்தாலும் கரெக்டாக பிளான் பண்ணி வந்து செய்யுங்க. திட்டமிட்டு செயல்படுத்தலை அப்படின்னா அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல லாபங்கள் வந்து கிடைக்கும். அதே அரசு துறைகளோட இணைந்து கான்ட்ராக்டெல்லாம் எடுத்து செய்கிறீங்க, அதிலெல்லாம் பணியாற்றி வரக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா வரக்கூடிய காலகட்டங்கள் அனைத்துமே உங்களுக்கு ரொம்பவே யோகமான ஒரு காலகட்டங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இதில் நிறைய நல்ல பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது. ஒரு சில மேசராசி என்பர்களுக்கெல்லாம் நிலம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அமைய போகுதுங்க. குறிப்பாக நிலத்தில் செய்யக்கூடிய முதலீடுகள் எதுவாக இருந்தாலும் இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் மேசராசி என்பர்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும்.
அதாவது சூரியன் பதினோராவது இடத்துல இருக்கக்கூடிய இந்த டைமில் உங்களுடைய அனைத்து விதமான தோஷங்களும் பார்த்தீங்கன்னா நிவர்த்தியாகும். மொத்தமாக பார்க்கையில் இந்த காலகட்டங்கள் நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்ருக்கக்கூடிய காலகட்டங்களை போலவே இருக்கும். மேலும் உங்களுடைய வேலைக்கு நீங்களே வந்து இறங்கி முயற்சி செய்தீங்க அப்படின்னா அதில் இன்னும் ஈஸியாக நிறைய வெற்றிகளை எல்லாம் நீங்கள் வந்து பார்க்க முடியும். சோர்வடைஞ்சிங்க அப்படின்னா எந்த ஒரு நிலையிலுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்காதுங்க. ஸோ முயற்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். விடாமுயற்சி மட்டுமே மிகப்பெரிய வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ மேசராசி நேயர்களாகிய நீங்கள் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சாதகமாக வந்து பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா கிரக சூழ்நிலைகள் எல்லாமே சரியாக தான் இருக்குது. உங்களுடைய சோம்பேறித்தனத்தால் எதையும் வந்து கை நழுவி விட்டுறாதீங்க. செவ்வாயும் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நாட்களில் வக்ரமாக வந்திருக்கிறாரு. இதன் மூலமாக மேசராசி நேயர்களுக்கு பிடிவாதம் அப்படிங்கிறது அதிகமாக தான் இருக்கும். ஒருவேளை உங்களுடைய வேலைகளை நீங்கள் தெளிவாக இருக்கீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். குறிப்பாக கண், காது, மூக்கு, தொண்டை சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் எல்லாம் இருந்துட்டு இருக்குது, நிறைய பிரச்சனைகளை நான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்றவங்களுக்கெல்லாம் அதெல்லாமே நீங்கக்கூடிய ஒரு காலகட்டம் இதுதாங்க. சம்மந்தப்பட்ட அனைத்து தொந்தரவுகளும் விலகப் போகுது. மேலும் தொலைந்து போன ஆவணங்கள் கூட உங்கள் கைக்கு வந்து கிடைச்சிடும். இந்த காலகட்டத்தில் புதுசான நிறைய மாற்றங்கள் எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கைக்கு என்ன உகந்ததாக இருக்கோ அதை மட்டும் செய்யுங்க. தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் ஈடுபடாதீங்க. அதுவும் குறிப்பாக இந்த காலகட்டங்களில் புதுசு புதுசான மாற்றங்களை எல்லாம் நீங்கள் தேர்வு செய்யாமல் இருங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. காலப்போக்கில் உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் வந்து சேரும். அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க கிட்ட மட்டும் பழகும் பொழுது கவனமாக வந்து பழகுங்க. கோபம் வருது அப்படின்றதுக்காக எல்லார்ட்டையும் வந்து கோபத்தை காட்டக்கூடாதுங்க. உங்களுடைய கோபத்தை குறைச்சிக்கிறது நல்லது தான். மேலும் இந்த டைமில் உங்களுடைய தன்னம்பிக்கையும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். நிதானம் பிறக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். பணியிடத்தில் சின்ன சின்ன சங்கடங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து வந்துட்டு தான் போகும். ஆனால் இந்த நாட்களில் பணிச்சுமையும் அதிகமாகவே இருக்கும். ஸோ எந்த ஒரு வேலை செய்கிறதா இருந்தாலும் கவனமாக இருக்கணும். பணிச்சுமை அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் செய்யாமல் இருந்துடாதீங்க. ஏன்னா அதற்கு ஏற்ற வருவாயும் உங்களுக்கு இருக்குது. சேமிப்பில் நல்ல ஒரு கவனத்தை செலுத்தக்கூடிய ஒரு டைமிங்காக இருக்குது. மேசராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணையால் நல்ல பலன்கள் வந்து இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்குங்க. தொழில் செய்யக்கூடிய பார்ட்னர்களோட வீண் விவாதங்கள், சண்டைகள் இதெல்லாம் வந்து தவிர்த்துக்கோங்க, அதுதான் நல்லது. வெளிநாடு வெளிமாநில பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே நேரம் வீண் விரயம் ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்பெலாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் கவனமாக பார்த்துக்கோங்க. மன நிம்மதிக்கு உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி கோவிலுக்கு போய் நீங்கள் ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்துட்டு வந்து பாருங்கள். உங்களுடைய சங்கடங்கள் எல்லாமே நீங்கி மிகப்பெரிய சாதனைகளை படைக்கக்கூடிய காலகட்டங்கள் எல்லாம் உங்களுக்கு உருவாக ஆரம்பிச்சிட்டு. எப்போதுமே இது போன்ற எளிமையான பரிகாரங்கள் குறிப்பாக ஆன்மீக ரீதியாக நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அதில் முழுக்க முழுக்க உங்களுக்கு நம்பிக்கை அப்படிங்கிறது இருக்கணும். நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் எந்த ஒரு விஷயம் செய்தீங்க அப்படின்னாலுமே அதில் உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது கிடைக்காது.
அதனால் ஆன்மீக ரீதியாக நம்பிக்கையை முதல்ல வந்து வைங்க. இந்த காலகட்டங்களில் நிறைய கிரக மாற்றங்களின் அடிப்படையில் மேசராசினிகளாகிய உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் நீங்கள் சந்திக்க போகிறீங்க அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லைங்க, இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் அதை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கறதுக்காக எப்போதுமே நம்ம சேனலோடு வந்து இணைந்திருங்க.